إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي نبينا محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை ஆரம்பமாக போற்றி புகழ்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் இறுதி தூதர் நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களது குடும்பத்தார்கள், கிளையார்கள், அவர்களை பின்பற்றிய உத்தம தோழர்கள், அதுக்கு பின்னால் வந்த முஃமின்கள், அதே போல் ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அல்லாஹுடைய இல்லத்திலே ஜும்மா கடமையை நிறைவேற்றுவதற்காக கொண்டு கூடியிருக்கும் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா தீனுல் இஸ்லாத்தின் மூலமாக நமக்கு எவைகளை எல்லாம் ஏவி இருக்கின்றானோ அவைகளை இயன்ற அளவு எடுத்து நடக்குமாறும், இவைகளை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா தடை செய்து ஹராமாக்கி இருக்கின்றானோ அவைகளை எமது வாழ்க்கையிலே முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறும் வசியச் செய்தவனாக இந்த ஹுத்பாவை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உலக மக்களுக்கு வழிகாட்டியாக வந்த இறுதி தூதர் நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்திலே ரபீஉல் அவ்வல் மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததும் இறந்ததும் இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்திலே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தினத்திலே பிறந்தார்கள் என்பதிலே உலமாக்களிடத்திலே கருத்து வேற்றுமைகள் இருக்கின்றன. சிலர் 8ஆம் பிறை என்றும் 9ஆம் பிறை என்றும் 10 என்றும் 12 என்றும் பல கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றன. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த திகதியிலே உலமாக்கள் சரித்திர ஆசிரியர்கள் அனைவரும் ஏகோபித்திருக்கின்றார்கள். அது ரபியுல் அவ்வல் 12 நடைபெற்றது. இன்று ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் இலங்கையிலே மட்டுமல்ல உலகத்தின் நாலா பக்கங்களிலும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு பாராட்டுகின்றோம், நேசம் கொள்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு பல வகையான நூதனங்களை, பித்அத்துகளை இன்று இஸ்லாமிய சமூகம் செய்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொள்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டிய விடயங்கள் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஹப்பத் வைப்பதுடைய அடையாளங்கள் என்ன என்பதை பற்றி ஒவ்வொரு முஃமினும் கட்டாயமாக அறிந்திருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஹப்பத் வைப்பது, அவர்கள் மீது நேசம் கொள்வதென்பது அகீதாவுடைய அம்சங்களிலே ஒன்று. ஒரு முஸ்லிம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு பாராட்டவில்லை என்றால், நேசம் கொள்ளவில்லை என்றால் அவன் முஃமினாக இருக்க முடியாது. எனவே நபி மீது அன்பு காட்டுவதும் நேசம் கொள்வதும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபி மீது மஹப்பத் இல்லாதவன் முஸ்லிமாக இருக்க முடியாது. ஆனால் இந்த மஹப்பத்தை எவ்வாறு வெளிக்காட்டுவது என்பதிலே இன்று இஸ்லாமிய சமூகம் பல பிரிவுகளாக பிரிந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
மௌலிதுகளை பாடிவிட்டால், கவிதைகளை பாடிவிட்டால், மீலாதுகளை கொண்டாடிவிட்டால் மஹப்பத் உறுதியாகிவிடும் என்று ஒரு சாரார் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஆரம்பமாக நாங்கள் ஒன்றை விளங்க வேண்டும். அல்லாஹுடைய ரசூலோடு யார் மஹப்பத்தை வாதுகிறார்களோ அவர்கள் அல்லாஹுவை மஹப்பத் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை மஹப்பத் கொள்ளாமல் ரசூலுடைய மஹப்பத் வர முடியாது. அல்லாஹ்வுடைய தீனை அவன் விரும்ப வேண்டும், அதை நேசம் கொள்ள வேண்டும். நபியுடைய சுன்னாவை நேசம் கொள்ள வேண்டும். அதுதான் நபி மீது நேசம் கொள்வதுடைய அடையாளமாக இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே நபியுடைய மஹப்பத்தை பற்றி கூறும்போது அல்லாஹ்வுடைய நேசத்தோடு மஹப்பத்தோடு சேர்த்தி கூறியிருக்கின்றான். அல்லாஹ்வை மஹப்பத் வைக்கக்கூடியவன் தான் அல்லாஹ்வுடைய ரசூலை மஹப்பத் வைக்க முடியும். அல்லாஹ்வையும் ரசூலையும் மஹப்பத் வைக்கக்கூடியவன் கட்டாயமாக அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ரசூலுடைய வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய ஒரு முஃமினாக இருப்பான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறக்கூடிய நேரத்திலே குல் நபியே சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி, நீங்கள் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களாக அல்லாஹ் மீது நேசம் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள், நபியை பின்பற்றுங்கள். நபியை பின்பற்றினால் யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசம் கொள்வான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா கூறுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களிலே ஒருவர் ஒரு முஃமினாக ஆக முடியாது, ஹத்தா அகூன நான் ஆகும் வரையிலே, ரசூல் ஆகும் வரையிலே, அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி, அவனுடைய பெற்றோர்களை விட, அவனுடைய பிள்ளைகளை விட, மனிதர்கள் அனைவரையும் விட நான் அவனுக்கு விருப்பமானவனாக ஆகும் வரையிலே அவன் முஃமினாக முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் மஹப்பத் வைக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளை விட, எமது பெற்றோர்களை விட, எமது சொத்துக்களை விட அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய ரசூலை நாங்கள் விரும்புகிறோம் என்றால் அவனுடைய அர்த்தம் எந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை, அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டி தந்த அந்த மார்க்கத்தை விட்டு கொடுக்காமல் பின்பற்றக்கூடியவர்கள். எந்த பிரச்சனையிலும் அல்லாஹ்வுடைய கட்டளையை, ரசூலுடைய சுன்னாவை முற்படுத்தக்கூடியவர்கள்.
அவர்கள்தான் மிகவும் அல்லாஹ்வையும் ரசூலையும் விரும்பக்கூடியவர்கள். அதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், குல் நபியே சொல்லுங்கள், இன்கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வால் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ மசாகினு தர்தௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலி ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி. உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய குடும்பத்தார்கள், நீங்கள் சம்பாதித்த உங்களுடைய சொத்துக்கள், நீங்கள் நஷ்டம் போகும் என்று பயப்படக்கூடிய உங்களுடைய வியாபாரங்கள், நீங்கள் ஆசை கொள்ளக்கூடிய விரும்பக்கூடிய உங்களுடைய வீடுகள், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வை விட ரசூலை விட அல்லாஹ்வுடைய பாதையிலே புனித போர் புரிவதை விட உங்களுக்கு விருப்பமானதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தண்டனை வரும் வரையிலே நீங்கள் எதிர்பாருங்கள் என்று அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்கிறார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே எல்லா சந்தர்ப்பத்திலும் எல்லா நேரத்திலும் யார் எதை சொன்னாலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை முற்படுத்துவேன், அல்லாஹ்வுடைய வார்த்தையை நான் முற்படுத்துவேன், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கட்டளையை நான் முற்படுத்துவேன் என்ற ஒரு கொள்கை ஒரு மனிதனிடத்திலே இருந்தால்தான் அவன் அல்லாஹ்வையும் ரசூலையும் விரும்பக்கூடியவன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு முஸ்லிம் அவன் வாழக்கூடிய நேரத்திலே அவனுக்கு வரக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ அந்த சங்கடமான கட்டங்கள் எல்லாம் அல்லாஹுடைய மார்க்கத்தை ரசூலுடைய மார்க்கத்தை முற்படுத்தக்கூடிய நிலையிலே ஒருவன் இருப்பான் என்றால், அல்லாஹ் ரசூல் சொல்லிவிட்டால் அதைத்தான் நான் பிற்படுத்துவேன், அதைத்தான் நான் முற்படுத்துவேன் என்ற ஒரு நிலையிலே இருப்பான் என்றால் அவன் தான் மஹப்பத்துள்ளவனாக கருதப்படுவான். சஹாபாக்கள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாங்கள் எடுத்து பார்த்தால் எப்பொழுதும் அந்த சுன்னாவை முற்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தால் அதனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் எதை செய்தார்களோ அதை செய்வார்கள். ரசூலுல்லாஹ் எதை விரும்பினார்களோ அதனை அவர்கள் விரும்பி செய்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை வெறுப்பார்களோ அதனை வெறுக்கக்கூடியவர்களாக அந்த சஹாபா சமூகம் காணப்பட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தொழுகை நடத்துகிறார்கள், இமாம் ஜமாத் நடத்துகிறார்கள். அந்த காலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே பாதணிகளோடு தொழுதிருக்கிறார்கள்.
என்றால் அவர்களுடைய பள்ளி வாசல்கள் வெறுமனே பூமியாகத்தான் இருந்தது. இவ்வாறு டைல்ஸ்கள் பிடிக்கப்பட்ட விரிப்புகள் போடப்பட்ட பள்ளி வாசல்களாக இருக்கவில்லை. சஹாபாக்களும் பாதணிகளோடு தொழுதார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதணிகளோடு தொழுங்கள் என்று ஏவி இருக்கின்றார்கள். யகூதிகளுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பாதணியை கலட்டி விடுகிறார்கள். சஹாபாக்கள் உடனடியாக கலட்டி விடுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பாதணியை கலட்டியதோடு சஹாபாக்களும் கலட்டி விடுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடிந்ததற்கு பின்னால் சஹாபாக்களிடத்திலே கேட்கிறார்கள், நீங்கள் ஏன் செருப்புகளை கலட்டினீர்கள்? ரஐனாக ஃபஅல்த ஃபஃஅல்னா யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்கள் செய்வதை கண்டோம், அதனால் நாங்கள் செய்தோம். இதுதான் சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ் ஏதாவது ஒன்றை செஞ்சால் நாங்கள் செய்வது, அதுக்கு காரணங்கள் விளக்கங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பதில்லை. அது புத்திக்கு படுகின்றதா இல்லையா என்று பார்ப்பதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், அதனால் செய்தார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினார்கள், எனது பாதணிக்கு கீழே ஒரு அழுக்கு இருப்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு அறிவித்தார்கள். அதனால் நான் அந்த செருப்பை பாதணியை கலட்டினேன். எனவே நீங்கள் கலட்டியிருக்க தேவையில்லைன்ற மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பதிலை கூறினார்கள். இங்கே என்ன நாங்கள் விளங்குகிறோம் என்றால், அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்கிறார்களோ அதனை செய்யக்கூடிய அந்த மனோபக்குவம் உள்ளவர்களாக அந்த சஹாபாக்கள் காணப்பட்டார்கள். எதனை விட்டார்களோ அதை விடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்பொழுது நாங்கள் பார்ப்போம், இந்த சஹாபாக்களுடைய காலத்தில் இந்த மீலாத் விழாக்கள் மௌலிதுகள் செய்யப்பட்டனவா? அந்த சஹாபாக்களுக்கு நபி வழிகள் தெரியாதா? அவர்கள் செய்திருந்தால் அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றனவா? இப்படி ஒரு வழிமுறை இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை சஹாபாக்களுக்கு காட்டிக் கொடுக்கவில்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனை அறிந்திருந்து மறைத்தார்களா என்ற கேள்விகள் எல்லாம் வரும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததுக்கு பின்னால் அவர்கள் 63 வருடங்கள், நுபுவத்துக்கு பின்னால் 23 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினங்கள் வந்தன. இந்த தினங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு என்ன ஏவினார்கள்? அவர்கள் சலவாத் மஜ்லிஸில் வச்சார்களா? மீலாதுகள் கொண்டாடினார்களா? இப்படியான ஊர்வலங்கள் சென்றார்களா? எதுவும் செய்யவில்லை, எதனையும் காட்டவில்லை. லௌகான ஹைரன் லசபகூனா இலை, அது சிறந்த ஒரு விடயமாக இருந்தால் அவர்கள் முந்தி இருப்பார்கள்.